உனக்காக நான் வேண்டி போய் மொட்டை போட்டுக்கிட்டு வந்தேன் இல்லையா அப்படின்னு. நீ போண்டி ஆகணுன்னே அவன் மொட்டை போட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. இவனுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கு பாடுறா. நீங்கள் மெய்யழகனை பார்த்தீங்கன்னா நக்கு நக்குன்னு நக்கியிருப்பாங்க. ஒரு படம் ஓடணும்னா ஆடியன்ஸோட நெஞ்சை நக்கணும், இல்லாட்டினா அப்படிலாம் சொல்லியிருப்பார்.
ம்.
டூரிஸ்ட் ஃபேமிலி வரைக்கும் அந்த மாதிரி நக்குனதுனால தான் நம்ம போய் பார்த்தோம். அந்த நக்கிற வேலையை நல்லா பார்த்துருக்கிறதுங்கிறது பிடிச்சிருக்கு.
ஓகே.
ஆமாம், நம்மளால் இப்படி நக்க முடியுமா? என்னதான் இருந்தாலும் காமெடியன் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டில் தான் இன்னமும் சந்தானத்தோட படங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு விடுதலை மாதிரியான ஒரு க க கதைக்குள்ளார அவர் உட்காரல. அதாவது அடிநிலையில் கஷ்டப்பட்டு அப்பங்காசுலாம் வராமல், ஆத்தா காசில் வராமல், மாமா மச்சான் காசில் வராமல், அவங்க அவங்களோட உழைப்பில்.
ம்.
vetri maaran சும்மா சான்ஸ் கொடுக்க மாட்டான். அவன்கிட்ட எத்தனை கும்பிடு போட்டு அண்ணே சொல்லுங்கண்ணே, ஆ சரிங்கண்ணே, பண்ணிக்கலாண்ணே பண்ணிக்கலாண்ணே இப்படி நிற்கணும்.
ஆமா.
அவன் தனக்கு கீழே இருக்கிற அசிஸ்டண்ட்டுக்கிட்ட தான் ஏய் சொல்கிற அப்படிலாம்.
ம்.
ஆனால் அங்கே இப்படி தான், இப்படி இருந்தால் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். சந்தானம் என்ன தான் அக்கா செத்து போச்சு, அம்மா செத்ததுக்கு அழுவுடா அப்படின்னு சந்தானத்தை அழ வச்சோம்னா நமக்கு சிரிப்பு தான் வரும். soori அப்படி இல்லை, வேற யாரும் இல்லை. நம்ம புழு சட்டை மாறனை பற்றி நம்ம பேசுகிறோம். இங்கே எல்லாருமே புழு சட்டை மாறினா தான் இருக்காங்க.
ம்.
தின்னுட்டு நல்லா தூங்கிட்டு நல்லா ஹீரோயின், எந்த ஹீரோயினி, புது ஹீரோயினி, புதுசாக ஒரு ஹீரோயினி இறக்குமதி பண்ணுவாங்க எது படத்தில் போடுறதுக்கு.
ம்.
இங்கே கம்யூனிட்டிங்க அந்த ஹீரோன்னு சொல்லிட்டு தெரியிறவங்கலாம் சிக்ஸ் பேக்கு அந்த பேக்கெல்லாம் ஒரு ஒரு இது போயிட்டு இருந்தது. சூரியோட பேக்கு ஒரு ப்ரூஸ்லியோட கட்டு இருக்கும். உடலை அழகாக வச்சுக்கிறது வேற, காண்டாமிருகம் இருக்கிறது வேறங்க. நம்ம ஆளுங்க எல்லாமே காண்டாமிருகமாக்கிறாங்க. வா சும்மா நான் இன்னைக்கு உட்காந்து பேசுறதுன்னு இல்லை, என்னை விட பல மடங்கு உட்காந்து வாய் கிளிய எவனையும் மதித்து மரியாதை இல்லாமல் நடத்துவாங்க. டைரக்டர் டிபார்ட்மெண்ட் இருக்க அவங்கள மாதிரி ஒரு சைக்கோ எங்கேயுமே பார்க்க முடியாது. உள்ளுக்குள்ளார அவ்வளோ அவ்வளோ வெஞ்சன்ஸ்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் soori அவருடைய படமும் சந்தானத்துடைய படமும் ஒன்றா ரிலீஸ் ஆகுது ஒரே நேரத்தில். இது எப்படின்னா ஒரு ரெண்டு பேருமே காமெடி ஆக்டராக இருந்து ஹீரோவாக பரிணமித்த ரெண்டு பேர். இப்போ இந்த இதில் சூரியோட படம் கொஞ்சம் நல்லா வந்திருக்கு, ஸ்டோரி பேஸ்டாக. அவர் ஒரு அதாவது சந்தானத்தை விட சூர்யா ஆக்ஷன் ஹீரோவாக ஏற்றுக்கிட்டாங்க மக்கள். அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்சியரான ஒரு ஆக்டிங்கு, அவருடைய அந்த ஹீரோவாக நடித்த படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது சந்தானத்தோட மார்க்கெட்டை உடச்சிக்கிட்டு வர்றதுன்றது மிகப்பெரிய விஷயம். இது இது இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சூரியோட இந்த பெர்ஃபார்மன்ஸை ஃபஸ்ட்டு?
அதாவது இதில் வந்து இவங்கள திறமையானவர்கள், இவங்க திறமை இல்லாதவர்னா குடிச்சிட்டுலாம் பேச, அதாவது அதை குறை குறைப்பி
ம் ம் யாரையும் இங்கே மட்டுப்படுத்தலை.
மட்டுப்படுத்தி பேசுகிறதுக்கான இடத்துல கிடையாது. அவன் அவன் திறமைக்கு தான் அந்த உயரத்துக்கு வந்திருக்கான்.
ம்
மேற்படி மேற்படி அதிகப்படியான இடத்துக்கு மூவ் ஆகிறதுக்கும் அவங்களோட திறமைகள் தான்.
ம் ம்
ரெண்டாவது, என்னதான் இருந்தாலும் காமெடியன் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டில் தான் இன்னமும் சந்தானத்தோட படங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், அவர் அவர் ஹீரோன்னு
அந்த படம் வந்து அவர் ஹீரோவாக மெட்டீரியலாக மாறிட்டாலும் அவர் காமெடி, அவர் அவர் படம் காமெடி படமாகவே இருந்துகிட்டு இருக்கு.
அவர் காமெடி பண்ணிட்டு தான் இருக்கார். ம்
ஒரு விடுதலை மாதிரியான ஒரு க க கதைக்குள்ளார அவர் உட்காரல.
ஆமாம்,
அவர் என்னதான் இருந்தாலும் இன்னும் காமெடி ட்ராக்குள்ளார தான் அவரோட படங்கள் உட்காந்துக்கிட்டே இருக்குது.
அவர் காமெடி ஜேனரில் இருந்தால் தான் அவரால் இது பண்ண முடியும்.
ஆ அது மாதிரி அது வந்து சூரிக்கு அப்படி இல்லை.
ம்
soori வந்து அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஓவர் ஆவாங்கல்ல, அது மாதிரி.
விடுதலையிலெல்லாம் எக்ஸலண்ட்டான ஒரு ஆக்டிங்.
அதான் அதாவது இதில் என்னென்னா, இவங்கெல்லாம் வாழ்க்கையில் அதாவது அடிநிலையில் கஷ்டப்பட்டு அப்பங்காசுலலாம் வராமல், ஆத்தா காசில் வராமல், மாமன் மச்சான் காசில் வராமல், அவங்களா வந்து சந்தானம் வரைக்கும் நான் சொல்கிறேன், சந்தானம் வரைக்குமே அவங்க அவங்களோட உழைப்பில் அவங்கவுங்களோட காசை போட்டு அவங்கவுங்களோட பழக்க வழக்கம்.
ம் ம்
ஒருத்தன் சான்ஸு, ஒருத்தன் மா vetri maaran சும்மா சான்ஸ் கொடுக்க மாட்டான். அவன்கிட்ட எத்தனை கும்பிடு போட்டு, அண்ணே சொல்லுங்கண்ணே, ஆ சரிங்கண்ணே, பண்ணிக்கலாண்ணே பண்ணிக்கலாண்ணே, இப்படி நிற்கணும்.
ஆமாம். ம்
அவன் தனக்கு கீழே இருக்கிற அசிஸ்டண்ட்டுக்கிட்ட தான் ஏய் சொல்கிற அப்படிலாம்.
ம்
ஆனால் அங்கே இப்படி தான், இப்படி இருந்தால் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமாம்.
என்ன ஏன் இவங்களுக்கு அந்த ரேஞ்சுக்கு இருக்கிறாங்க? அந்த ரேஞ்சுக்கு அந்த ரேஞ்சுக்கு பணம் வந்துட்டாவே, அதாவது நாளைய சாப்பாட்டுக்கு நான் கவலைப்பட வேணாங்கிற பணம் என்கிட்ட இருந்ததுன்னா நான் பேசுகிற பேச்சே வேறு மாதிரி இருக்கும். நான்னா இந்த ரேஞ்சில் இருக்கிறவன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கே நம்ம ஊரில் அப்படி பேசுவாங்க.
ம்
இவங்கெல்லாம் இத்தனை படம் நடித்து இவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு போய் ஒருத்தன்ட்ட கை கட்டிக்கிட்டு வேலை பார்க்குறது இருக்குல்ல, அதுவே ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ அப்படின்னு கிடையாது, அதுவே ஒரு பெரிய விஷயம்.
ஓகே. இங்கே santhanam வந்து காமெடி ஆக்டரு, அடுத்து ஹீரோவாக பண்ணலான்ட்டு அவரே தான் முடிவு பண்ணி இனிமேல் நான் காமெடியாக நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கும் சூரிக்கு சூர்யா அதை கட்டமைச்செல்லாம் கிடையாது, சூரிக்கு தானாக வாய்ப்பு வருது. அது ஏ அது அந்த இது எப்படி கிரியேட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அந்த ஒரு சேஞ்ச் வந்து.
இல்லை, அதாவது ஒரு ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்குது.
ம்
சந்தானத்தோட ஃபேஸ் வேல்யூவில் சந்தானம் என்ன தான் அக்கா செத்து போச்சு, அம்மா செத்ததுக்கு அழுவுடா அப்படின்னு சந்தானத்தை அழ வச்சோம்னா நமக்கு சிரிப்பு தான் வரும்.
ம்
சந்தானம் அழுதாப்புலன்னா நம்ம சிரிப்போம். அப்படி நம்ம டியூன் ஆயிட்டோம்.
ஓகே.
ஆமாம், soori அப்படி இல்லை. அம்மா செத்து அழுதா அம்மா செத்தது மாதிரி நமக்கும் அந்த உணர்வு வர்ற அளவுக்கு அந்த முக அமைப்பு இது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது.
ம்
இதில் மாற்றி கீத்தியெல்லாம் பான் ப்ராட் இவங்களோட திறமையால் நடிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே.
அதே மாதிரி தான் இவர் நடிக்க போகிறார், அதே அழுகை தான், அதே இதுதான்.
ம் ம்
ஆனால் அந்த ஃபேஸோட வேல்யூ இருக்கு இல்லையா, இவன் இந்த ஃபேஸ் இருந்தால் என்ன அந்த ஃபேஸ்க்குள்ளார அவங்க
அதை டைரக்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி தான் ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் சும்மா பில்டப்பு, அதெல்லாம் சும்மா.
ம்
டைரக்டருக்கு ஒரு விஷயம், ஒரு கமிட்டடில் இருப்பான். டைரக்டரை பொறுத்த வரைக்கும் டைரக்டருக்கு ஒரு மண்டகணம் என்னென்னா, ஜெயித்தவனுங்களுக்கு தான் நினச்சதை பண்ணுங்கிறது இருக்கும்.
ஓகே.
பெரிய ஹீரோக்கள்கிட்ட போய் கமிட் ஆனோம்னா அவன் சொல்லுவான், யார் ஹீரோயினை போடணும், நீ எவன் எவனை ஃபைட் மாஸ்டரை வச்சுக்கணும், எவனை இது மியூசிக் டைரக்டராக வைக்கணும், எவனை எடிட்டராக வைக்கணும், எல்லாமே அவன் முடிவு பண்ணுவான்.
ஆமாம். கேமராமேன்லேருந்து ஆரம்பித்து மேக்கப் மேன்லேருந்து ஆரம்பித்து ஹீரோ முடிவு பண்ணுவார்.
எல்லாமே மீ எல்லாத்தையும் அவன் தான் முடிவு பண்ணுவான்.
ம்.
ஹீரோ தான் முடிவு பண்ணுவான். இங்கே பெ தன்னை டைரக்டராக ஜெயிச்சவன் இருக்கான்ல, அவனுங்க வந்து எப்படின்னா இவனுக்கு நம்ம அடிமை, இவன் சொல்கிறத நம்ம கேட்கக்கூடாதுன்னு நிற்பானுங்க.
அதாவது ஒரு கம்ஃபர்டபுள் ஒரு ஹீரோ கூட படம் பண்ணணுன்னா டைரக்டர் தான் கேப்டன் ஆஃப் the ship. அவர் நினச்ச மாதிரி பண்ணால் தான் அவருக்கு திருப்தியாக இருக்கும், படம் நல்லா வரும்.
கண்டிப்பாக
இப்போ இந்த கன்வீனியன்ட்டுக்காகவே வெற்றிமாறன் வந்து தனுஷை வச்சு அடிக்கடிக்கு எடுக்கிறதும், வேறு இந்த இதுக்கு தனுஷ் செட் ஆகாது, ஒட்டுமொத்தமாக தனுஷே வச்சு பண்ணிகிட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது, வேறு ஹீரோ ஆப்ஷன் போனால் அதில் சிக்கல் இருக்குது. அதனால் soori வந்திருப்பார்.
சிக்கல் இல்லைங்க. ஒரு காலத்துலேயும் வெற்றிமாறனால ஒரு விஜயை வச்சோ ஒரு அஜித்தை வச்சோ அடுத்த லெவலுக்கான இருக்காங்க இல்லையா, ரஜினிகாந்த், அப்போ இது கமலஹாசன் வேணா ஒத்து வரலாம்.
ம்.
ரஜினிகாந்த் அளவு கூட ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அவங்களால.
ஓகே. ஏன்னா ரஜினிகாந்த் அனிருத்தை தான் கேட்பார்.
புரியுதுங்களா? அதான், அதாவது அவங்க ஒரு ஜோன் வச்சுருக்காங்க, அதுக்கு நம்ம நம்ம ரெடி ஆகிட்டு போகணும்.
ம்.
வெற்றிமாறனால அது மாதிரி ரெடி ஆக முடியாது.
அதனால் ஒரு உருவாக்கப்பட்டவர், என்ன சொன்னாலும் கேட்பாப்புல soori.
ஆ நான் ஆ அதாவது என் ஏன் வா நீ நீ இன்னைக்கு பெரிய சூர்யா இருந்தாலும் நைட் ஆனால் நான் கூப்பிட்ட நேரத்துக்கு வந்து நிற்கிற அந்த அடிமை எனக்கு வேணும்.
ம். ஓகே.
ஒரு டைரக்டரு பயங்கரமான மண்டகணம் பிடிச்சவங்க, சினிமாவிலேயே மண்டகணம் பிடிச்சி வா சும்மா நான் இன்னைக்கு உட்காந்து பேசுறதுன்னு இல்லை, என்னை விட பல மடங்கு உட்காந்து வாய் கிளிய எவனையும் மதித்து மரியாதை இல்லாமல் நடத்துவாங்க.
ம்.
டைரக்டர் டிபார்ட்மெண்ட் இருக்க அவங்கள மாதிரி ஒரு சைக்கோ எங்கேயுமே பார்க்க முடியாது. உள்ளுக்குள்ளார அவ்வளோ அவ்வளோ வெஞ்சன்ஸும் அதை ரிவெஞ்ச் எமோஷனும் அவ்வளவும் இருக்கும். வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க. அதில் தலைவா பண்ணுவோம், தலைவா சூப்பர் தலைவா,
ம். இவன் இவனெல்லாம் ஹீரோவாக ஆக்கி விட்டதை நான் தான், இப்போ நம்மக்கிட்டே இது பண்ணுறான் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் தான் பார்ப்பாங்க.
ஆ அதெல்லாம் ஆ அப்படிதான் இவங்களுக்குள்ளார எனக்கு தெரிஞ்சு நடிகனுக்குள்ளார எப்படி என்ன சொல்கிறது ஆ அப்படி இருக்கோ அதே மாதிரி இவங்களுக்குள்ளார இந்த கிறிஸ்டோபர் நோலன் இருக்கான் இல்லையா, வேர்ல்டு பெஸ்ட் அப்படின்லாம் டைரக்டர்ஸ்லாம், இந்த டைட்டானிக்லாம் எடுத்தவன் இருக்கான்ல ஜேம்ஸ் கேமரூனு, இந்த ஜுராசிக் பார்க்கெல்லாம் எடுத்தான்ல, அவங்களோட தன்னை ஒப்பிட்டுப்பாங்க.
ம். நம்ம தான் ராஜா. ஜேம்ஸ் கேமரன். ம். ஓகே.
அந்த படம் பார்த்தாவே இவன் அந்த படத்தை எடுத்ததாக ஃபீல் பண்ணிடுவான்.
ம்.
ஆ நம்ம அதை ஏன்னா இப்போ மிஸ்
நம்ம ஒரு கிரி கிரியேட்ரு
ஆமாம் இப்போ மிஷன் இம்பாசிபிள்னு ஒரு படம் வந்திருக்கு, டாம் குரூஸ் நடித்து மிஷன் இம்பாசிபிள். இப்போ நம்ம ப்ளூ சட்டை மாறன் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காரு மிஷன் இம்பாசிபிளுக்கு.
மிஷன் இம்பாசிபிளுக்கு.
மிஷன் இம்பாசிபிள் படம் பார்க்குறதே நமக்கெல்லாம் கொடுத்து வச்சதுன்னு நினச்சிக்கணும். அதை விட்டுவிட்டு அதை இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்குங்கிற அளவுக்கு பேசுறது இருக்குல்ல.
ம். ஒருவேளை அந்த ஹாலிவுட் படத்துலலாம் போய் ஒர்க் பண்ணியிருப்பாரோ ப்ளூ சட்டை மாறன்.
அந்த அதான் அந்த ப்ளூ சட்டை மாறன் ஒர்க் பண்ணுறதை பற்றியே பேசல.
ம்.
அதாவது நம்ம படம் அந்த ஆன்டி இண்டியன் எப்படி இருக்குங்கிறது ஊருக்கே தெரியும்.
ம்.
இப்படி இருந்துக்கிட்டு இந்த ரேஞ்சுக்கு பேசுகிறோம் அப்படின்னா புரியுதுங்களா? ஏ
அவரோட ரேஞ்சே இங்கே அடி வாங்கி போயிருக்கு.
ஆ
ஆனால் அவர் ஹாலிவுட் வரைக்கும் போய் குறை சொல்லிகிட்டு இருக்காரு.
ஆ அந்த குறை சொல்கிற
அது அவர் ஓ அவருடைய ஒரு கான்ஃபிடென்ட் அது அது
அதான் சொல்கிறேன். அதை அதாவது அதை இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். எது ஹாலிவுட்டில் டாம் குரூஸ் படத்தில் அந்த படத்தை இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு நான் வேற யாரும் இல்லை. நம்ம புழு சட்டை மாறனை பற்றி நம்ம பேசுகிறோம்.
ம்
இங்கே எல்லாருமே புழு சட்டை மாறினா தான் இருக்காங்க.
ஓகே.
புரியுதுங்களா? எல்லாம் வீட்டுக்கு வீடு உட்காந்துருக்காங்க.
தகு தகுதியே இல்லைனாலும் விமர்சனம் பண்ணுறது.
ஐயோ அதெல்லாம் வேற லெவலில் இருக்கும்.
ப்ளூ சட்டை மாறனுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இருக்கும். உனக்கு என்னடா தெரியும், நீ ஒரு படம் பண்ணு, நீ உன் படம் பண்ணதுலேயே இது தெரியும் அப்படின்னு சொல்லி பேசுறது தான்.
ஆமாம்,
இருந்தாலும் அவர் கான்ஃபிடெண்ட்டாக பண்ணுறாரு. அது ஒரு புறம் இருக்கட்டும். அப்போது சூரிய வந்து பா அருமையான நடிப்பு, சூரிய போட்டால் ஹிட் ஆகுன்றது கிடையாது.
அப்படி கிடையாது.
நம்மளுக்கு வசதியான ந வசதியான ஒரு நம்ம சுதந்திரமாக பண்ணலாம், நம்ம சொல்கிறத கேட்பான்.
நமக்கு கம்ஃபர்ட் ஜோனில் இருப்பாங்க. ரெண்டாவது சூரிகிட்ட நான் பார்த்து மிரண்டது என்னென்னா, அந்த கேரக்டருக்கு ஒருத்தன் ஒருத்தன் கதை சொல்கிறான், தன்னை ஹீரோ மெட்டீரியலாக வந்துருச்சு அப்படின்னா, வாய்ப்பு வந்துருச்சுன்னா என்னென்னா, பணமும் காசும் சாப்பாடு இதெல்லாம் நிரந்தரமாக நமக்கு இருக்குதுன்னா தின்னுட்டு நல்லா தூங்கிட்டு நல்லா பொண்ணுங்களோட நல்லா ஹீரோயின், எந்த ஹீரோயினி புது ஹீரோயினி புதுசாக ஒரு ஹீரோயினி இறக்குமதி பண்ணுவாங்க.
ம்
எது படத்தில் போடுறதுக்கு நல்லா நோட் பண்ணிக்கணும்.
ம்
ஆமாம், அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ஈடுபடாமல் காலையில் எந்திரிச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஜிம்மு போய் ரெடி பண்ணி நம்ம கேள்விப்பட்டது வரைக்கும் அந்த மாதிரியான அந்த அந்த ரூட்டுக்குள்ளார போகிறது இருக்குல்ல, போயிட்டு சட்டையை கழட்டி நின்னா இங்கே கம்யூனிட்டிங்க அந்த ஹீரோன்னு சொல்லிட்டு திரியிறவங்கலாம் சிக்ஸ் பேக்கு அந்த பேக்கெல்லாம் ஒரு ஒரு இது போயிட்டு இருந்தது.
ம் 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 டிசிப்ளினாக இருக்கார். ஓகே. ம்
இதெல்லாம் இல்லாமல் சூரியோட பேக்கு ஒரு ப்ரூஸ்லியோட கட்டு இருக்கும்.
ம்
உடம்பும் இல்லாமல், அதாவது அந்த கட் நிறைய பில்டு பாடி பில்ட் பண்ணுறோன்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு ஏற்றிடுவாங்க.
ம் ம்
அதாவது ரசிக்கிறது மாதிரி இருங்கடான்னா என்ன சொல்கிறது, காண்டா மிருகத்துக்கு அங்கங்கே கட்டு கட்டாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும்?
ம்
உடலை அழகாக வச்சுக்கிறது வேற, காண்டா மிருகமாக இருக்கிறது வேறங்க. நம்ம ஆளுங்க எல்லாமே காண்டா மிருகமாக்கிறாங்க.
ம்
இந்த பிள்ளை ஆனால் ப்ரூஸ்லி மாதிரி அந்த ஸ்லீக்காக, இப்போ தனுஷ் வந்து உடம்ப வச்சாப்புல நான் தான் ப்ரூஸ்லி அப்படின்னு. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த அந்த இது இல்லை.
ஆமாம். ம்
ஆனால் சூரிக்கிட்ட அந்த அந்த ஸ்ட்ரெச்சர் வந்திருக்கு.
அந்த ஒரிஜினாலிட்டியாக அந்த ப்ரூஸ்லியோட.
ம் அந்த அந்த ஸ்ட்ரெச்சர் இருக்குது.
ஓகே.
அப்படிங்கிறப்ப அந்த ஸ்ட்ரெச்சரை ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு வர்றதுங்கிறது சும்மா தைராய்டு அடித்து அடிச்சிட்டோம் அப்படிங்கிறது மாதிரி நடத்த முடியாது.
ம்
அது உண்மையிலேயே கட்டை உருவாக்குறதுங்கன்னா அந்த அளவுக்கு டெடிகேஷன் டைமிங் இருந்தால் தான்.
ஓகே. இங்கே பார்த்திபன் ஒரு மேடையில் நடிகர் இயக்குனர் பார்த்திபன் சொல்லும்போது ஒரு விஷயத்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தார்.
ம் ம்
வடபழனி ஃபுல்லாக வாங்கி வாங்கிடுவார் போல் இருக்கு soori அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பொறாமை வெளிப்பட்டது அந்த இடத்துல. நிறைய சம்பாதிக்கிறாரு, ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பார், ம மற்ற நடிகர்கள் வாங்காததா.
இல்லைங்க, அதாவது
soori இப்போ இதுக்கு முன்பு சம்பாரிச்சிருந்தாலும் காமெடி நடிகராக இப்போ கொஞ்சம் அதிகமாகவே சம்பளம் வாங்குவார்னு வச்சுங்க. இந்த மாதிரி பொறாமை எண்ணங்கள் எப்படி இருக்கும்?
அதாவது நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பொறாமை ஏன் வருது அப்படின்னா, எவனோ ஒருத்தன் நல்லா இருந்தான்னா நமக்கு பிரச்சனை வராது, அந்த ஃபீலிங் வரவே வராது.
ம்.
எவனோ ஒருத்தன் நல்லா இருக்கான், வீடு வாங்குறான் அப்படின்னா, நம்ம தெருவில் இருக்கிறவன் நமக்கு பல வருஷமாக பார்த்தவன் பக்கத்தில் வீடு கட்டுறான் அப்படின்னா நமக்கு டென்ஷன் ஆயிரும். ஒரு புதுசாக ஒரு வண்டி வாங்குறான் அப்படின்னா அவன் எப்போ ஆக்சிடெண்ட் ஆவான்னு கோயிலில் போய் வேண்டுவோம். ஏன்னா அந்த மனநிலை தான் நம்ம மனநிலைலாம்.
பொதுவாக கிடையாது, ஒரு சிலருக்கு அப்படி இருக்குல்ல.
பொதுவாகவே பொதுவாகவே இல்லை, பொதுவாகவே அப்படி தான் இருக்கும்.
ஓகே.
நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் நல்லா இருக்கணும் தான் நாம் வேண்டுவோம். அடுத்தவன் நல்லா இருக்கணும்னு ஒரு காலத்துல எவனும் வேண்டினதே கிடையாது. சொல்லுவாங்க பேச்சுக்கு, உனக்காக நான் வேண்டி போய் மொட்டை போட்டுக்கிட்டு வந்தேன் இல்லையா அப்படின்னு. நீ போண்டி ஆகணுன்னே அவன் மொட்டை போட்டுக்கிட்டு வந்திருக்காங்கிறது தான் அதில் இருக்குது. அது மாதிரி சூரியோட லைஃப்பில் வந்து, அதாவது அவர் ஆஃபீஸ்லேயோ இல்லாட்டினா அவரோட ஸ்பாட்லேயோ லைட் மேனை ஏதோ இவர் லை லை இதெல்லாம் பண்ணாப்புல, ஃபோட்டோ பிளட்டு லைட்லாம் கட்டிகிட்டு இருந்தாப்புல.
ம். ஆமாம், சூரிய.
இந்த மாதிரி வாழ்க்கைக்குள்ளார soori வந்து எங்கேயாவது பார்த்திபனோட இடத்துல நவுந்துட்டு போயிருப்பாப்புல.
ஓகே.
அப்படிங்கிறப்ப இவனுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு பாடுறா.
ம்.
அதே பார்த்திபனுக்கு ஒரு அப்படியே ஒரு முப்பது வருஷம் பின்னால் திரும்பி பார்த்தா ஓ நிலைமை என்ன? ஒரு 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 இந்த படத்துக்கு முன்னால், புதிய பாதைக்கு முன்னால் ஓ நிலைமை என்ன?
ம்.
அதே அடுத்தவனை விமர்சனம் பண்ணுற இடத்துல தானே நம்ம இருந்திருக்கோம். அப்போ அது கடந்து தானே வந்திருக்கோம்.
இல்லை, இங்கே பெருமையாக தான் பேசுகிறாரு.
ஆ
இருந்தாலும் உள்ளுணர்வு அதுவாக தானே இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஓ, உள்ளுணர்வை பற்றி
என்னென்னா வடபழனியே வாங்கிடுவார் அப்படின்னா அப்போது கண்டிப்பாக அது பொறாமையாக தானே இருக்க வாய்ப்பு இருக்குது.
இது ஏஆர் ரஹ்மான் சுப்பையா நகரே வாங்கிட்டாரு, பிரயோஜனம் புரியுதுங்களா?
ம்.
என்ன எதை தான் வாங்கி போடட்டுமே, ஒன்றும் இல்லை. கொடநாடு பங்களா வரைக்கும் எல்லாம் வாங்கினாங்க. அந்த தொண்ணூற்றி ஆறுலையா ஒரு கல்யாணம் பண்ணாங்க, என்ன ஆச்சு?
ம்.
எல்லாரும் யோசிக்கிற அளவுக்கு இருந்தது. ஆமாம்,
அதுவே பின்னடைவாக ஆயிடுச்சு.
க எண்ட் ஆஃப் the டே என்ன, எல்லாருமே எங்கள் விண்வெளி வீரர்கள் ஆயிருவோம்.
ஓகே. ம்.
அதான் உண்மை. அது அது அதை மைண்டில் இல்லாமல் அப்படியே, அதாவது வடபழனி ஏரியா இருக்கும், சுப்பையார் நகர் இருக்கும், இந்த சாலிகிராமெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறவங்களாம் இருப்போமான்னா கிடையாது.
ஓகே. இங்கே இந்த காமெடி நடிகர்களாக இருந்து ஹீரோவாக ஆனது அது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே அது இருக்குது. காமெடி நடிகர், அதுக்கப்புறமா மு முக்கிய கதாபாத்திரம், அதாவது ஹீரோ அப்படின்னு சொல்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி விவேக் இருந்திருக்காரு, கவுண்டமணி, நிறைய பேர்.
எல்லா காலகட்டங்கள்லேயுமே கலைவாணர் வரைக்கும் எடுத்தாவே அவர்லாம் தனிப்பட்ட ஹீரோவாகவே படம் பண்ணியிருக்கார்.
ம்.
ஒரு காமெடியனாக இருக்கார் அப்படின்னா, படத்துக்குள்ளார காமெடியன்னா அவர் அவரை மைண்ட் பண்ணியே படம் இருக்கும். படத்தில் கதாநாயகர்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி இருப்பான் அவரோட படங்கள்லாம்.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் ஆரம்ப காலத்துலேருந்தே காமெடிக்குங்கிற ஒரு ஸ்கேல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த காமெடியனுக்குள்ளார எல்லாத்துக்குள்ளாரையுமே ஹீரோ இருக்குது.
ம்.
அந்த ஹீரோ அங்கங்கே எல்லா காலகட்டங்கள்லையுமே எல்லாராலையும் ஹீரோ ஆக முடியாமல் போயிடுச்சு.
இல்லை, வடிவேல் உட்பட எல்லாருமே ஹீரோவாக நடிச்சிருக்காங்க.
ஆமாம்,
அதை வந்து santhanam மெயின்டைன் பண்ணுறாரு, அதோட காமெடி ஆக்டராக போகல அப்படின்னு பார்த்தா அவரும் இப்போ சிம்பு கூட காமெடி ஆக்டராக பண்ணுறாரு. soori இனிமேல்
அது காமெடி ஆக்டராக இருக்காதுங்க. நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா டூயல், அதாவது ரெண்டு பேர் சேர்ந்து நடிக்கிற ரெண்டு டபுள் ஹீரோ சப்ஜெக்டாக இருக்கும் அது.
ம் ம் அப்படி இருக்கும். அந்த மாதிரி பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ணி தான் ஸ்கிரிப்ட் இருக்கும்னு வச்சுங்க.
அந்த சப்ஜெக்டே அப்படி தான் இருக்கும். ஆமாம் ஆமாம்.
soori இந்த இது இந்த இடத்த தக்க வைக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லைனா மா மாறி மாறி இப்போ விஜய் சேதுபதி ஹீரோவாகவே இருக்கணும்னு இல்லை, வில்லனாகவே போகிறாரு. இவரோட பாதையும் அப்படி தான் இருக்குமா? காமெடியாகவும் போயிட்டு ஹீரோவாகவும் வந்து அப்படி இருந்தால் மார்க்கெட் இருக்குமா?
இது சூஸ் பண்ணுற அவங்க சூஸ் பண்ணுற சப்ஜெக்ட் பொறுத்து. இப்போ வந்து சூரியோட நாலேஜ், சப்ஜெக்ட் நாலேஜ் நல்லா இருக்கிறதுன்னு இருக்க, அதாவது நல்லா இருக்குங்கிறத விட டிஃப்ரெண்ட்டில் இருக்குது.
ம் ம்
ஒரு ஜேர்னர் அப்படி பண்ணுறது, இன்னொரு ஜேர்னர் இப்படி பண்ணுறது. ஓகே, மெய்யழகன் மாதிரி ஒன்று, மெய்யழகன் ஓடுறதை வச்சுட்டு மெய்யழகன் மாதிரி ஒன்று பண்ணலாமே. ஆனால் மெய்யழகனே பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம்? அந்த மாமனையும் மச்சானையுங்கிறத குட்டி பையன் ஆக்கிரு அப்படின்னு தான் டக்குன்னு மாமன்.
ம்
மெய்யழகனோட இன்னொரு வருஷம்தான் மெய்யழகனோட ஒரு.
ஓகே. மா
நீங்கள் மெய்யழகனை பார்த்தீங்கன்னா நக்கு நக்குன்னு நக்கியிருப்பாங்க. என்னடா அப்படி சொல்கிறேன்னு இல்லை, அதாவது டிஆர் சொல்லியிருக்காரு, ஒன்று ஒரு படம் ஓடணும்னா ஆடியன்ஸோட நெஞ்சை நக்கணும், இல்லாட்டினா அப்படிலாம் சொல்லியிருப்பார்.
ம் ஓகே.
புரியுதுங்களா? அதனால நெஞ்சு நக்கிற வேலையை அதிகமாக பார்த்துருப்பாங்க மெய்யழகனில்.
இதில் மெய்யழகனில். ம்
ஆமாம், அது சைலண்ட்டாக ஹிட்டு படங்க மெய்யழகன். சா அதாவது அகாதுகா ஹிட்டுங்கிறது மாதிரி சொல்லாமல் சைலண்ட்டாக.
ஆமாம் ஆமாம். இல்லை, பெரிய இப்போ இயக்குனர்லேருந்து அரசியல்வாதிகள்லாம் தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு மெய்யழகன் ரொம்ப அருமையான படம்னு சொல்லி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க.
ஆ, அதான் சொல்கிறேன். ஆமாம், அது மாதிரி இந்த மாமன் வந்து ஒரு சைலண்ட் மூமெண்ட். இதில் நெஞ்சு நக்கிறத நிறையா பண்ணியிருக்காங்க, நெஞ்ச நல்லாவே நக்கியிருக்காங்க.
ம் ஓகே.
உண்மையிலேயே சொல்கிறேன்.
சென்டிமெண்ட்டாக நம்மளை வந்து டச் பண்ணுறது, அதை தான் நீங்கள் நெஞ்ச நக்கிறதுன்றீங்க.
ஆ, அதை தான் சொல்கிறேன், அதை தான் சொல்கிறேன். இப்போ டூரிஸ்ட் கை டூரிஸ்ட் ஃபேமிலி வரைக்கும் அந்த மாதிரி நக்குனதுனால தான் நம்ம போய் பார்த்தோம்.
ம்
அதை தான் சொல்கிறேன். அந்த நக்கிற வேலையை நல்லா பார்த்துருக்கிறதுங்கிறது பிடிச்சிருக்கு.
ஓகே.
ஆமாம், நம்மளால் இப்படி நக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. ஆமாம்
சரி, ஓகே. அப்போ இந்த ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணுறதுல தெளிவாக பண்ணிகிட்ருக்காரு soori.
ஆமாம், கண்டிப்பாக
அவரை எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க, soori வா இழுத்த இழுப்புக்கு வருவாப்புல அப்படின்னு சொல்லி. ஆனால் சூரியும் இவங்களை பயன்படுத்தி தன்னை பெரிய ஆளாக வளர்த்துக்கிறாரு.
கண்டிப்பாக. ஓ, give and take.
Okay, மியூச்சுவலாக.
நான் உனக்கு இதை செய்கிறேன், நீ எனக்கு இதை செய்கிற. ஆமாம், அந்த அதாவது ஒரு விஷயங்க, நான் பெரிய ஆளுங்கிற தலைக்கு ஏறாத வரைக்கும் எவனுமே வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருப்பான்.
ம் ம் ம்
நான் ஏ நான் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டான்னா அன்னைக்கு அவனுக்கு கமா போட்டுக்கிறான்னு அர்த்தம். அது ஃபுல் ஸ்டாப் ஆயிரும் ஒரு டேயில்.
ஓகே.
இதுதான், வேறு எதுவும் நோ டைலாக்ஸ் இதில்.
ம்
அது சூர்யா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி.
யாராக இருந்தாலும் சரி.
ஆமாம்.
மிக்க நன்றி.